ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்தரிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் கிருபையாலே எம்பெருமானார் அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த 108 திருநாம வைபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை அருளி செய்தது வடுக நம்பிகள். அவருக்கு ஆந்திர பூர்ணர்னு பேர். எம்பெருமானாருடைய திவ்ய கடாட்சத்தாலே அவரும் உடையவருடைய அடியவராக, உடையவருக்கே உடையவராக, உடையவருடைய உடமையாக அவருக்கு நித்திய கைங்கரியங்களை எல்லாம் செய்து கொண்டு அவருடைய அந்த மேதா விலாசத்தை, அவருடைய ஸ்வரூப ரூப சௌந்தரியங்களை எல்லாம், அவருடைய திவ்ய சேஷ்டிதங்களை எல்லாம் அந்த 108 திருநாமமாக நமக்கு தொகுத்து கொடுத்தார். அதற்கு ஸ்தோத்திரம்னு பேர். அப்படி அந்த எம்பெருமானாருடைய திருநாம வைபவம், அந்த ஒவ்வொரு நாமாவுக்கும் உண்டான சிறப்பு, அந்த நாமாக்கள் வழி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அந்த சரித்திர செய்திகள், இதையெல்லாம் கடந்த உபன்யாசங்களிலே அனுபவித்துக் கொண்டு வந்தோம். இன்றும் நாம் அதை தொடர்ந்து அனுபவிப்போம். அப்ப திருநாம வைபவத்துக்கு அவ்வளவு பெருமை இருக்கு. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவல் துளிதறிகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூவுலக உண்டுமிழ்ந்த முதல்வர் நின் நாமம் கத்த ஆதலி புடவை கண்டாய் அரங்கமான அருளானே. ஆவலி புடவை கண்டாய் அரங்கமான அருளானே நின் நாமம் கற்ற. ஆக அந்த எம்பெருமானுடைய திவ்ய நாமங்களை நாம் கற்று தெளிந்தோம். அந்த திவ்ய நாமங்களை எல்லாம் வாயார சொல்லி வந்தோம். அதனால என்ன பலன் கிடைச்சது உமருக்குன்னு கேட்டார் பெருமாள். நமன் தமர் தலைகள் மீதே, அதாவது காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து, இந்த புகழடக்கம் உண்டாயிற்று, அதனால களி கொடுமையிலிருந்து மீண்டோம். இந்த நமன் தரைகள் மீது கால் வைத்து நடக்கிறோம். அதை பத்தி வியாக்கியான சக்கரவர்த்தி சொல்லும் பொழுது எம்பெருமானுடைய திருநாமங்களை அண்டை கொண்ட பலத்தாலே நமன் தமர் தலைகள் மீதே என்கிறார். அப்ப எம்பெருமானுடைய திருநாமம் இருக்கே, அந்த திருநாமம் நமன் தமர் தலைகள் மீதே, அந்த யமகிங்கர்கள் தலைகள் மீது காலை வைத்து நடக்கும்படி செய்கிறது. அதே போலத்தான் அந்த எம்பெருமான் திருநாமங்களை விட சிறப்பு வாய்ந்த எம்பெருமானார் திருநாமங்கள் நமக்கு எல்லா விதமான இந்த கலி கொடுமையால் வரக்கூடிய எல்லா விதமான துக்கங்களை எல்லாம் போக்கி நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அளித்து மேலான அந்த உலகத்தையும் நமக்கு பெற்றுத் தருகிறது. அப்பேற்பட்ட இந்த சதநாம ஸ்தோத்திர வரிசையில நாம 15 ஸ்லோகம் பார்த்துருக்கோம். 15 ஸ்லோகம், 15வது ஸ்லோகத்துல பூர்வார்த்தத்திலேருந்து ஆரம்பிக்கலாம். 15வது ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பிக்கலாம். அனந்தாபீஷ்ட பலதா விட்டலேந்திர பிரபூஜிதா ஸ்ரீசைல பூர்ண கருணாலப்த ராமாயணார்த்தகா அப்படின்னு சொல்லி இதுல இந்த திருநாமங்கள், அந்த திருநாமங்களுக்கு அமைந்த பெருமை என்ன? அனந்தாபீஷ்ட பலதா, அனந்த அபீஷ்ட பலதா. அந்த அனந்தன் அனந்தன் யாருக்கு திருநாமம்? அந்த ஆதிசேஷனுக்கும் அனந்தன் திருநாமம். அதனால பெருமாளுக்கும் அனந்தன் திருநாமம். அதற்கு மேலாக திருமலை அனந்தாழ்வானுக்கு அவர் விரும்பியபடி திருமலையில் புஷ்ப கைங்கரியத்தை அருளினார். அதனால திருமலை அனந்தான் பிள்ளைக்கு திருமலைக்கு போகணும், புஷ்ப கைங்கரியம் வந்தனும். திருமலையுடைய பெருமலை எல்லாம் அன்றைய தினம் பாசுரம் சிந்து பூமையிலும் திருவேங்கடம் நங்கட்கு. ஆக அந்த இடத்துல அந்த குன்றமேந்தி குயிமலை காத்தவன் அன்று ஞானம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ நைவின் நம்பினை ஓயுமேன்னு சொல்லி அப்படி திருவேங்கடத்துல கைங்கரியத்தை பிரார்த்திக்கிறார் நம்மாழ்வார். அப்ப அந்த இடத்துல சிந்து பூமையிலும் திருவேங்கடம் நங்கட்கு. அப்ப சிந்து பூமையில கூடிய திருவேங்கடம் விண்ணோர்கள் எல்லாம் இறங்கி வந்து சேவிக்கிறார்கள், மன்னோர்கள் எல்லாம் ஏறி போய் சேவிக்கிறார்கள். இப்படி விண்ணோருக்கும் மன்னோருக்கும் வெற்பாக அந்த எம்பெருமான் திருமலை மேலே நின்று கொண்டிருக்கிறான். ஆக அப்பேற்பட்ட அந்த எம்பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்வாருண்டோ இந்த கோஷ்டியிலன்னு கேட்ட உடனே எல்லாருக்கும் ஒரு பயம். இப்ப எல்லா சௌகரியமும் பண்ணிட்டோம். 1000 வருஷத்துக்கு முன்னால அந்த திருவேங்கடத்துல எப்போதுமே மழை பெஞ்சுட்டு இருக்கும். அந்த காட்டுக்குள்ள புலி யானையுடைய தொந்தரவு நிறைய இருக்கும். யானைகள் பெருத்து இருக்கும் அந்த காட்டுக்குள்ள. அப்பேற்பட்ட அந்த மேல விஷ ஜந்துக்கள் நிறைய இருக்கும். ஏன்னா அங்க ஒரு ஊர்வனை ஒரு பரப்பனை எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனேன்னு சொன்னார். ஏதேனும் ஆவேனோ அப்படின்னு அவருக்கு ஆசை. குலசேகர ஆழ்வாருக்கு திருமலையின் மீது ஆசை, நம்மாழ்வாருக்கு திருவேங்கடமுடையான் மீது ஆசை. அப்பேற்பட்ட அந்த திருவேங்கடமா இருக்கு. எப்போதுமே குளிர்ந்த பிரதேசம், நல்ல குளிர். அப்ப எப்போதுமே குளிர் இருக்கு. அந்த காட்டுக்குள்ளே மிருகங்கள் ஜாஸ்தி இருக்கு. அப்பேற்பட்ட அந்த திருமலையா இருக்கிறதுனால விஷ ஜந்துக்கள் நிறைய இருக்கு. அப்பேற்பட்ட அந்த குளிரை தடுத்துண்டு ஒரு காட்டுலவே வனவாசம் பண்ணிண்டு அந்த விஷ ஜந்துக்களுக்கு மத்தியில வாழ்றது சாமானியம் இல்லை. அப்பேற்பட்ட அந்த அனந்த ஆழ்வான், அனந்த ஆண் பிள்ளை. அப்பேற்பட்ட அவர் அந்த கோஷ்டியில் எழுந்திருந்து தேவரி நியமனத்தோடு தேவருடைய திருவடி பலத்தாலே தேவருடைய திருமுக உல்லாசம் தேவருடைய திருவுள்ள வகுப்புக்கு இணங்க அடியேன் கைங்கரியம் செய்து வருகிறேன் என்று சொல்லி எந்திரிச்சு விண்ணப்பிச்சார் அனந்தான் பிள்ளை. அன்று தொடக்கமாக அவருக்கு அனந்தாரியர்னு பேர், அனந்தாரியர் அப்படின்னு திருநாமம். அவர் எழுந்து விண்ணப்பிச்சார் அவருடைய கோஷ்டியில, நீரே அனந்த ஆண் பிள்ளை, நீர் ஒருவரே ஆண் பிள்ளைன்னு எம்பெருமானார் அவருக்கு ஒரு நாமாவை சூடி மகிழ்ந்து அணைத்து கொண்டு நீர் போய் வாரம்னு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு வச்சார். ஆக அந்த ஆச்சாரியன் நியமனம், ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தோட தன்னுடைய மனைவியும் அழைத்து சென்றார். அவர் கர்ப்பிணி இருந்தாலும் அழைத்து கொண்டு சென்று அங்க எல்லா கைங்கரியும் பண்ணி வச்சார். அதனால இன்னைக்கும் திருமலையில எம்பெருமானார் திருவடிக்கு அனந்தான் பிள்ளைன்னு பேரு, அனந்தாழ்வான்னு பேரு. ஒருவேளை அங்க திருமலைக்கு போயிட்டு எம்பெருமானார் சன்னதியில முதலியாண்டான் சாதின்னு சொல்லக்கூடாது. அங்கவே ஸ்ரீ அனந்தாழ்வான் அனந்தான் பிள்ளை சாதிக்கணும்னு பிரார்த்திக்கணும். திருநாராயணபுரத்துக்கு வந்தா ஸ்ரீ முதலியாண்டான்னு பேர் எம்பெருமானார் திருவடிக்கு. நம்மாழ்வார் திருவடிக்கு மதுரகவியல்னு பேர் எல்லா இடத்துலையும். அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரிக்கு போனா அவருடைய திருவடிக்கு ஸ்ரீராமானுஜம்னு பேர். அங்கவே ஸ்ரீராமானுஜம் சாதிக்கும்னு சொல்லணும். எல்லா ஆழ்வாருடைய திருவடி நிலைகளுக்கு ஸ்ரீராமானுஜம் தான் பேர். மணவாள மாமுனி சன்னதிக்கு போயிட்டு பொன்னடி சாதிக்கணும், ஸ்ரீ பொன்னடியை சாதிக்கணும்னு அங்கவே பிரார்த்திக்கணும். வேதாந்த தேசிகன் சன்னதிக்கு போயிட்டு ஸ்ரீ நயனாராச்சான் பிள்ளை அவருடைய அந்த திருவடியா இருந்தார், அவருடைய குமாரன். இப்படி அந்த சிஷ்யாக்கள், அந்த குமாரன், அதே போல விசேஷமான அந்த திருவடி நிலை. அதனால அந்தந்த அவாலாவா திருவடி நிலைக்கு என்ன திருநாமம்னு நாம தெரிஞ்சுக்கணும். ஆக அப்பேற்பட்ட அந்த பொன்னடி சாதிக்கப்படுகிறது மணவாள மாமுனிகளுக்கு. இது போல திருமலையிலே அந்த அனந்தாழ்வானே பெயர் பெற்றது எம்பெருமானாருடைய திருவடி நிலைகளுக்கு. அதனால அனந்த அபீஷ்டப்படதா, அப்பேற்பட்ட உயர்ந்த கைங்கரியம் சிந்து பூமியிலும் திருவேங்கடம் ஆழ்வார்கள்லாம் சரணாதிகம் பண்ண இடம். அந்த இடத்துல ஒரு கைங்கரியத்தை அவர் அனந்தான் பிள்ளைக்கு அருளி செய்தார் எம்பெருமானார். அந்த வைபவத்தை இந்த திருநாமம் கொண்டாடுறது. விட்டலேச பிரபூஜிதா, விட்டல தேவனாலே ஆராதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அந்த திருமலையை சேர்ந்த அந்த ராஜா, அந்த ராஜாவோட உதவி கொண்டுதான் திருமயிலே நிறைய கைங்கரியத்தை செய்து முடித்தார் உடையவர். அந்த விட்டலதேவன்கிற ராஜா நிறைய கைங்கரியம் பண்ணான் திருவேங்கடத்துக்கு. அப்பேற்பட்ட அவன் எம்பெருமானாரை போற்றி வழிபட்டான். ஆக இந்த விட்டலதேவனாலே போற்றி புகழப்பட்டவர் அந்த எம்பெருமானார். அந்த சரித்திரத்தை எல்லாம் பிரபன்னாமிர்தத்துல ரொம்ப அற்புதமாக எடுத்து காட்டியுள்ளார்கள். அதனால இந்த சில ராஜாக்கள் ஆசிரயிச்சது.
அடியேன் சுவாமி.
அந்த அரசன் எதிராஜனுடைய பெருமையை கேள்விப்பட்டான். அப்பேற்பட்ட அரசன் அவன் ஒரு மகாத்மாவாக இருந்தான். அவன் தொண்ட மண்டலத்தில் உள்ள விலமண்டியம் என்னும் 30 வயது கொண்ட ஒரு கிராமத்தை காணிக்கையாக சமர்ப்பித்தான். அந்த ராஜா எப்போதுமே ஒரு ராஜான்னு இருந்தா ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியரை ஆசிரயிப்பார்கள். அவர்கள் அந்த திருக்கோயிலுக்கோ அந்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சன்னதிக்கோ வேணுங்கிற அந்த கிராமம், அந்த கிராமத்தை சமர்ப்பிப்பார்கள். அந்த கிராமத்துல வயல்ல வரக்கூடிய அந்த விளைச்சலை வச்சுண்டு அந்த ஊரும் அந்த கோயிலும் சிறப்பாக அமையும். இதற்கு சதுர்வேதி மங்கலம்னு பேரு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு. அந்த ராஜாக்களுக்கு நன்கொடைக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. அப்படி அந்த தொண்ட மண்டலத்தில் உள்ள விலமண்டியங்கிற அந்த 30 வயல்கள் கொண்ட அந்த கிராமத்தை எதிராஜருக்கு காணிக்கையாக சமர்ப்பித்தான். உடனே யதீந்திரனும் அதனை வாங்கி கொண்டு அந்த கிராமத்தை தனது சிஷ்யர்களான 30 அந்தணர்களுக்கு அன்புடன் அளித்தார். ஆக அப்பேற்பட்ட அந்த அந்தணர்கள் அவர்கள் அந்த கிராமத்தை வாங்கி கொண்டு அதை வரக்கூடிய விளைச்சலை கொண்டு யாக யஜ்ஞங்கள்லாம் செய்து வந்தார்கள். அதனால காலாகாலத்துக்கு மழை பெஞ்சுது, நாட்டுல தர்மம் இருந்தது அப்படின்னா அந்த அந்தணர்கள் அந்த அந்தண முறைமையோடு நடந்து கொண்டார்கள். அப்படி ஒரு காலம். அதனால அந்த ராஜாவினுடைய அந்த நன்கொடையை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்தார் எம்பெருமானார். அது விட்டலேச பிரபூஜிதகான்னு அந்த திருநாமம். ஸ்ரீசைல பூர்ண கருணாலப்த ராமாயண அர்த்தகா. இப்ப ஸ்ரீசைல பூர்ணர்னு பெரிய திருமலை நம்பிக்கை பேரு. அவரிடம் 18 முறை தினந்தோறும் ஆகாசங்க தீர்த்தெடுத்து தீர்த்த கைங்கரியத்தை முடிச்சுட்டு பெரிய திருமலை நம்பியே கீழே வந்து சேவிப்பான். பெரிய திருமலை நம்பி மேலேந்து திருமலையிலேருந்து கீழே கீழ் திருப்பதிக்கு வந்து அந்த எம்பெருமானாருக்கு அந்த ஸ்ரீராமாயணம், அந்த ஸ்ரீராமாயணத்தை சொல்லப்பட்ட ஆழ்பொருள், ஒன்பொருள், நுண்பொருள்லாம் அவருக்கு எடுத்துரைப்பார். ஆக ஸ்ரீராமாயண காலக்ஷேபம் சம்பிரதாயத்தை ரொம்ப முக்கியம். அந்த காலக்ஷேபத்தை பெரிய திருமலை நம்பி சாதித்து கொடுத்தார். அதை வச்சுண்டுதான் சேனாதிகத்தியத்தை விண்ணப்பித்தார் பகவத் ராமானுஜர். அது இந்த ஸ்லோகத்துல அற்புதமா காமிக்கப்பட்டது. பிரபத்தி தர்மைக ரதஹா. ஆக பிரபத்தி தர்ம பிரபத்தி தர்ம ஏக ரதா, சரணாகதி தர்மத்திலே ஈடுபட்டவர். இந்த உலகத்துல சாஸ்திரங்கள்ல எவ்வளவோ உபாயம் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் கர்மயோகம் என்ன, ஞான யோகம் என்ன, பக்தி யோகம் என்ன, எவ்வளவோ சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பூர்வ மீமாம்சா சாஸ்திரத்துல யாக யஜ்யங்களை எப்படி செய்யறது, எப்படி தவம் பண்றது, தியானம் பண்றது, இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஸ்ரீபாஷ்யத்துல விரிவாக விளக்கி அருளினார் பகவத் ராமானுஜர். இருந்தாலும் இந்த பிரபத்தி நிஷ்டை தான், இந்த சரணாகதி தான் அத்தியந்த பரதந்திரமா ஆத்மஸ்வரூபத்துக்கு தகுதியாக இருக்கிறது. அப்ப இந்த ஆத்மஸ்வரூபத்தை பார்க்கிற காலத்துல இந்த சரீரத்தை வைத்து கொண்டு நாம் உபாயாந்தரங்களை தேடிச் செல்வது தவறு. அப்படி உபாயாந்தரங்கள் மூலமாக எம்பெருமானை பற்ற நினைப்பது தவறு. எம்பெருமானை எம்பெருமானுடைய அருளாலேயே பற்ற வேண்டும். அப்படி எம்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமானவர்கள் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். அப்பேற்பட்ட அந்த ஆழ்வார்களுடைய பெருமைகளை சொல்ல வந்தவர்கள் ஆச்சாரியர்கள். அந்த ஆச்சாரியர்களுக்குள்ளே ஜெகதாச்சாரியர் பகவத் ராமானுஜர், அவராலே நியமிக்கப்பட்ட 74 சிம்மாசனாதிபதிகள். அதிலே ஒருவரை நாம் தேர்வு செய்து, சரி நாம இந்த ஆச்சாரியனை அடையலாம்னு சொல்லி அவர் ஒருவரிடம் சென்று நாம் சரணாகதி செய்ய வேண்டும். நமக்காக அந்த ஆச்சாரியர் சரணாகதியை செய்து வைக்கிறார். ஆக இந்த ஆத்மஸ்வரூபத்துக்கு உஜ்ஜீவனம் என்ன? எம்பெருமான நேர போய் சரணாகதி பண்றதில்லை. ஒரு ஆச்சாரியனை முன்னிட்டு கொண்டு ஒரு பிராட்டியோட புருஷகாரத்தாலே அந்த எம்பெருமானை நாமும் கிட்டணும். அதுதான் இத்தனை ஆச்சாரிய பெருமக்களை எம்பெருமானார் ஏற்படுத்தி வைத்தார். அப்பேற்பட்ட பிரபத்தி நிஷ்டை, சரணாகதி நிஷ்டை, அதுல ஈடுபட்டார். தாமும் தமரும் உய்வதற்காக அவரே செய்தும் காண்பித்தார். பிரபத்தி தர்மைக்க ரதஹா, பிரபத்தி தர்மத்துல மட்டும்தான் அவருக்கு நோக்கு. ஆனால் பக்தி பரமாக பிரம்மசூத்திரத்தையும் உபனிஷத்துக்களையும் பகவத்கீதையும் அருளி செய்தார். அப்போ பிற மதங்களை நிரசனம் செய்யணும். பிற மதங்களிலே சொல்லப்பட்ட தவறான கருத்துக்களை வேத வேதாந்தங்களின் பகவத்கீதை விஷ்ணு புராணம் முதலான துணை கொண்டு ஸ்வமதத்தை ஸ்தாபிக்கணும். ஆக நீங்கள் சொல்வது போல் அல்ல, இதுதான் வேதத்தின் உண்மையான கருத்து என்பதற்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகத்தெல்லாம் சொன்னார். ஆனால் அவருக்கு எதுல ஆசை இருந்தது, எதுல ருச்சி இருந்தது, எதை அனுஷ்டிக்க அனுஷ்டிக்க வேணும் என்று அறுதியிட்டு சொன்னாரோ அதுதான் சரணாகதி கத்தியம். ஆக தாமும் உய்ய வேண்டும், தமரும் உய்ந்து போக வேண்டும். அப்பேற்பட்ட உயர்ந்த நற்குணத்தாலே என்ன செய்தார்? பெரிய பிராட்டியாரை புருஷகாரமாக முன்னிட்டு கொண்டு பெரிய பெருமாளை சரணம் போகின்ற காலத்திலே சரணாகதி கத்தியத்தை ஏற்படுத்தி வைத்தார், ஸ்ரீரங்க கத்தியத்தை ஏற்படுத்தி வைத்தார், ஸ்ரீவைகுண்ட கத்தியத்தை ஏற்படுத்தி வைத்தார். ஆக இந்த மூன்று கிரந்தங்கள் தவிர மற்ற கிரந்தங்களிலே பக்தி யோகத்தை சொன்னார், பக்தியை முன்னிட்டு கொண்டு சொன்னார். அது இங்கே இதிலே இந்த கத்தியத்திரயத்திலே பிரபத்தி சரணாகதி அதனுடைய பெருமையை வெளியிட்டு அருளினார். ஆக அவருக்கு இந்த பிரபத்தி சரணாகதி மீதே அதிக நோக்கு இருந்தது. அது பிரபத்தி தர்மைக ரதா கோவிந்தாரிய பிரியானுஜா. அப்ப கோவிந்தாரிய பிரியானுஜா, கோவிந்தர் கோவிந்தர்னு திருநாமம். அவருடைய சிறிய தாயாருடைய குமாரர், சித்தி குமாரர், அவருக்கு எம்பார்னு பின்னால பேர் வந்தது. அப்பேற்பட்ட கோவிந்தரை தம்பியாக கொண்டிருக்கிறார். அனுஜகா பிரியா பிரிய அனுஜகா. அவருக்கு கோவிந்தர் மேல அவ்வளவு பிரீத்தி, அவருக்கு ரொம்ப அன்பு இருந்தது. கோவிந்தர் தான் விந்திய மலையிலிருந்தும் எம்பெருமானாரை அந்த இளையாழ்வாராக இருக்கின்ற காலத்திலே அந்த இளையாழ்வாரை அங்கிருந்து வெளியேறும்படி சொன்னார். ஆக அந்த சமயத்துல பால்யத்திலே அந்த கோவிந்தருக்கு எம்பெருமானார் மேல பரிவு, எம்பெருமானாருக்கு இந்த கோவிந்தர் மேல பரிவு. அப்போ இளையாழ்வாரும் கோவிந்தருமாக சேர்ந்து கொண்டுதான் யாதவ பிரகாசரிடம் கல்வி கற்க சென்றார்கள். அப்பதான் சரி விந்தியமலைக்கு போகின்ற காசி யாத்திரை என்று புறப்பட்டு விந்தியமலைக்கு போகின்ற வழியிலே இந்த இளையாழ்வாரை முடித்துவிட வேண்டும் என்று அவர் இது அந்த புக்தியை கையாண்டார் யாதவ பிரகாசர். அதையும் முறியடித்து கொடுத்தது இந்த கோவிந்தர். அப்பேற்பட்ட கோவிந்தாரிய பிரியானுஜா அவருடைய எண்ணத்தை நிறைவேறாமல் செய்து விந்தியமலையிலிருந்து பாதராத்திரி புறப்பட்டு போகும்படி சொன்னார் கோவிந்தர். அப்புறம் எம்பெருமானாரை பெருந்தேவி தாயாரும் பேரருளாளமாக காப்பாற்றி கொண்டு புண்ணியகோடி விமானத்தில் அடியிலே கொண்டு சேர்த்தார்கள் சரித்திரம். அப்படி கோவிந்தர் மீது ஒரு அபாரமான பிரிவு. அந்த கோவிந்தர் யாதவ பிரகாசரோட காசி யாத்திரைக்கு செல்கின்ற காலத்துல அங்க கங்கையில தீர்த்தமாடுகிற பொழுது அவர் கையிலே ஒரு சிவலிங்கம் வந்து விழும்படி செய்தார் யாதவ பிரகாசர். சரி, நமக்கு சிவனுடைய அருள் கிடைத்து விட்டது நினைத்து அன்றிலிருந்து அவருக்கு உள்ளங்கை கொணர்ந்த நாயனா, அந்த சிவனையே உள்ளங்கையிலே பெற்றவன் அர்த்தம் என்று பூசித்து அவரை அங்கிருந்து புறப்பட்டு வருகின்ற சமயத்திலே திருக்காலகஸ்தி, அந்த காளகஸ்தி கஷேத்திரத்துக்கு அனுப்பிச்சு நீர் அங்க சிவனை வழிபட்டு வரணும்னு யாதவ பிரகாசர் அவரை ஒரு சைவராக ஆக்கிவிட்டார்.
அப்பேற்பட்ட கோவிந்தர் ஒரு சைவராக சிவபக்தனாக காளஹஸ்தியில் இருந்தருளியிருந்தார். இங்கே எம்பெருமானார் வந்து அவருக்கு திருமணம் எல்லாம் ஆகி விவாகம்லாம் ஆகி அதற்கு மேலாக அவர் சன்னியாசம் வாங்கி கொண்டு திருவரங்கத்துக்கு வந்த பின்பு முதலியாண்டான் ஆழ்வான்லாம் அவருக்கு சிஷ்யராக வந்த பின்பு நாமும் கோவிந்தரை திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து பெரிய திருமலை நம்பியிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்தார். பெரிய திருமலை நம்பியும் அந்த கோவிந்தர் இருக்கும் இடங்கள்லாம் ஸ்தோத்திரத்தனத்தை அந்த வைதிக கஹா புண்டரீக கஹான்னு சொல்லி அந்த நாராயணனே பரதெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தோத்திரங்கையெல்லாம் எடுத்து இயம்பி பூவும் பூசனையும் யாருக்கு தகும் என்கிற ஆழ்வார் பாசுரங்கையெல்லாம் எடுத்து சொல்லி அந்த கோவிந்தரையும் திருத்தி தன்னிடத்தே வைத்து கொண்டார். இப்படி எம்பெருமானார் எப்படி அவருக்கு தங்கை பிள்ளையோ